திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, இந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, டிசம்பர் மாத பலன் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் நம்மளுடைய சேனல்ல நிறைய பலன்கள் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து பதிவுகளையும் பார்த்துட்டு வாங்க. முதல் விஷயம், மாத பலன் நம்ம எதற்கு பார்க்கிறோம்? ஏன்னா எல்லாருமே கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ராசிக்கு நல்லா இருக்கு, இந்த ராசிக்கு நல்லா இருக்கு, மாசம் மாசம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, நல்லா இல்லைன்னு சொல்றாங்க, ஆனா எங்க லைஃப் இப்படியே போயிட்டு இருக்கு அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு. இப்ப இதற்கு ஒரே ஒரு சின்ன விளக்கம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு கிரகம் மாதம் மாதம் மாறும் பொழுது உங்க ஜாதகத்துல இப்ப இங்க வந்து உங்களுக்கு செவ்வாய் இருக்காருன்னா இந்த இடத்துல அடுத்து சனி வரும்பொழுது என்ன செய்வார்? இப்போ உங்க ஜாதகத்துல இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இப்போ விருச்சிக ராசியில நாலு கிரகங்கள் இருக்கு. இப்ப இந்த நாலு கிரகமும் உங்க ஜாதகத்துல விருச்சிகத்துல ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. அப்ப இந்த நாலு கிரகங்களும் அதோட ஜாயின் பண்ணி வரும்பொழுது என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்டா எடுக்கணும். அது வந்து உங்களுக்கு உங்க ஜாதகத்தை வச்சு பார்க்கணும். அப்படி இல்லைனாலும் நான் சொல்லக்கூடிய முறையில விருச்சிக ராசிக்குள்ள இந்த கிரகங்கள் வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறது கம்பல்சரி ஒரு எழுபது சதவீதம் நிச்சயம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மிச்சம் ஒரு முப்பது சதவீதம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்தினுடைய அமைப்பு தான். உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள், அதே போல உங்க ஜாதகத்துல கிரக நிலைகள் இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வச்சு நம்ம எடுக்கும் பொழுது அக்யூரேட்டாக நூத்துக்கு நூறு சதவீதம் நாம என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இது மாத பலன்களை எடுக்கும் பொழுது இந்த இடத்துல இது எது வரும்பொழுது இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க அப்படிங்கிறத நான் தெளிவா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். அதை மட்டும் பயன்படுத்திக்கோங்க. செய்யுங்க, இது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி மட்டும் நீங்க மூவ் பண்ணுங்க. இல்ல இது வேண்டாம், இது நடக்காது, இந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நோக்கி உங்களுடைய பயணத்தை தொடர வேண்டாம். என்ன இருக்குதோ அதை மட்டும் அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போனீங்கனாலே இந்த மாத பலன் உங்களுக்கு முழுமையாக பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. இப்போ இந்த மாசம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பாத்துக்கலாம். குரு பகவான் பாத்துட்டீங்கன்னா மிதுன ராசிக்கு அப்படியே அதிசாரம் பெற்று மேல இந்த மாசம் வந்திருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா வக்கரகதியில தான் இருக்காரு. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் ஏழாம் தேதி தனுசு வீட்டுக்கு வருது. அதே போல சுக்கிரன் இருபதாம் தேதி தனுசு வீட்டுக்கு வரார். அதே போல அஹ் சூரியன் பதினஞ்சாம் தேதி தனுசு வீட்டுக்கு வருது. மூணு கிரகங்கள் இந்த மாசம் தனுசு வீட்டுக்கு வராங்க. அதே போல புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா ஆறாம் தேதி தன்னுடைய அஹ் துலா வீட்டுல இருந்து செவ்வாயினுடைய வீடாக இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு வரார். சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி விட்டார். அதனால அது வந்து கவலையே பட வேண்டியதில்லை. குரு மட்டும்தான் வக்கரத்துல இருக்கார். அது மட்டும் ஒவ்வொன்றும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத ஒரு ஜாதக ரீதியா நான் முழுமையா கொடுக்குறேன். சனி வக்கரம் ஆனாலே நிறைய பேருடைய லைஃப் அப்படிங்கிறது நிறைய சேஞ்சஸ் வரும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பலன்களை முழுமையாக பார்க்கலாம். கும்ப ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். ராசி அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதியுமான சனி பகவான் வக்கரகதியில் இருந்தார் கடந்த நான்கு மாதங்களாக. ரொம்ப டிப்ரெஷன், நிறைய விரயங்கள், மருத்துவ செலவுகள், கால் வலி, யூரினரி பிரச்சனை, ஃபைல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு இழுத்து பிடிச்சுக்குச்சு, விரைய செலவுகள், கோயிலுக்கும் பண்றோம் ஆனாலும் விரயத்துக்கும் போகுது அப்படிங்கிற அமைப்புல நிறைய போயிட்டு இருக்கணும் கும்பத்துக்கு. ஏன்னா வக்ரம் அப்படின்னா பிடிவாதம். நீங்களும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிவாத குணம் அதிகமாகிறது. நீங்க தான் அதை பேசுறீங்களா, நீங்க தான் அதை செய்யறீங்களா அப்படின்னு நீங்களே சிந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சனி பகவான் கடந்த நான்கு ஐந்து மாதங்களாக உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்திருப்பார். உங்களை கண்டாலும் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது, உங்களுக்கும் யாரையும் பிடிக்க மாட்டேங்குது. இப்ப உங்க சூழ்நிலை அப்படிதான் போயிட்டு இருக்கு. யாருமே வேண்டாம், இங்க என்ன இருக்குது, எப்படி வந்தோமோ அப்படிதான் போக போறோம், தனியாக வந்தோம் தனியாக போக போறோம். இடையில் இருக்கக்கூடிய இந்த காலத்தை யார் என்று அறிவதற்காகவே ஏழரை சனி உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே அதுதான் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு. அப்ப வக்கரமாகி ஏழரை சனி நடக்கிறப்போ கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக தான் இருந்திருக்கும். சிலருக்குலாம் ஹார்ட் சம்பந்தப்பட்டது, பெரிய ஹாஸ்பிட்டல் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நடந்துருச்சு. இப்ப சனி வக்கர நிவர்த்தி ஆயிட்டார், தைரியமாக இருக்கலாம். வக்கர நிவர்த்தி ஆனாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மைண்ட் ப்ரெஷர்லாம் குறைஞ்சிருக்கும், கொஞ்சம் தெளிவு கிடைச்சிருக்கும், கொஞ்சம் அனுபவங்கள் அதிகமாயிருக்கும், ஞானம் வந்திருக்கும். நிறைய பேர்த்தினுடைய தொடர்புகள், கனெக்டிவிட்டி, யாரு என்ன ஏது எங்க போகணும் எங்க வரணும் எந்த விஷயம் நல்லது கெட்டது எல்லாத்தையுமே தெரிய வச்சிருப்பார், இனி தெரியவும் வைப்பார் அப்படிங்கிறது அமைப்பு. அடுத்தது இப்படி ஒரு சூழ்நிலைகள் இருக்கும்பொழுது அடுத்தது பாருங்க, ரெண்டு பதினொன்றாம் அதிபதியான தனத்தையும் வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய லாபத்தையும் கொடுக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் வீட்டுல போய் வக்கரமாகுது. இப்ப ரெண்டாம் அதிபதி வக்க, இப்போ ராசி அதிபதி வக்கர நிவர்த்தி ஆயிட்டார், அதுவே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. அடுத்து ரெண்டாம் அதிபதி வக்ர வக்ரம் ஆயிருக்கார். அப்போ பணம், பொருளாதாரம், வருமானங்கள், தசாபுத்தி நல்லா இருந்துருச்சுன்னா இரட்டிப்பு மடங்காக வரும். ஏன்னா வக்கரம்னா ரெண்டு ரெண்டுன்னு சொல்றோம், ரெண்டுன்னு சொல்றோம், ரெண்டு வேலை, ரெண்டு வருமானம், எண்ணங்கள் ரெண்டு, பல வகையான யோசனைகள் இப்படின்னு சொல்றோம். அப்போ இரட்டிப்பு வருமானம், இரட்டிப்பு லாபங்கள் இதெல்லாம் கொடுக்க போகிறார். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய தடைகள் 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 இருந்தது எல்லாத்தையுமே பார்த்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இருந்தால் அதை உடைச்சு விட்டுருவார். பண ரீதியான தடைகள், லாபங்கள் ரீதியான தடைகள் இதெல்லாமே இருந்ததுன்னா ஓரளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இருந்தால். அடுத்தது செவ்வாய் பாருங்க, நாலு அதாவது நான்கு கிரகங்கள் பத்தாம் வீட்டுல இருக்கு. பத்தில் ஒரு பாவி இருக்கணும்னு சொல்லு. இப்ப அடுத்ததும் பாத்துட்டீங்கன்னா பதினொன்றாம் இடத்துக்கு வந்துருவார். இருபதாம் தேதிக்கு மேல பாதி கிரகங்கள் அப்படியே பத்து பதினொன்னுக்கு இந்த மாசம் முழுக்க டிராவல் ஆகுறாங்க. பத்துல கிரகம் இருந்தாலும் யோகம், பதினொன்றில் கிரகம் இருந்தாலும் யோகம். தொழிலை கொடுத்தே ஆகணும். மூணு பத்துக்குடையவர் பத்தாம் வீட்டிலே இருக்கார். அப்ப என்ன பண்ணுவார் உங்களுக்கு முழுக்க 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 தொழிலை கொடுத்துருவார். ஒரு தொழில் பண்ணலாம், புதுசா கூட பிறந்தவங்களோட சேர்ந்து பண்ணலாம், அல்லது நண்பர்களோட சேர்ந்து பண்ணலாம், இப்படிங்கிற சிந்தனைகள். எத்தனை நாள் வந்து அஹ் வேலைக்கு போயிட்டு இருக்கிறது, நமக்குன்னு ஒரு ஐடியாஸ் வேணுமில்ல, நமக்குன்னு ஒரு வருமானம் வேணுமில்ல அப்படின்னு அந்த யோசனைகளையும் கொடுப்பார். அதே போல உங்களுக்கு பாத்துட்டீங்கன்னா நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் அதே இடத்துல கூட நிக்கிறதுனால, சரி அப்பா அம்மாவுடைய சொத்து ஏதாவது வாங்கி பண்ணலாமா, பூர்வீக சொத்து ஏதாவது வித்து ஏதாவது சிந்தனைகள் ஏதாவது தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற யோசனையும் கொடுத்துரும். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கணும். அதே போல ஏழரை தாக்கமும் கொஞ்சம் குறைஞ்சா பண்ணலாம். அப்பா அம்மாவுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உங்களுக்கு இருந்து வந்து அந்த மன வேதனைகள், மன வலிகள், மன போராட்டங்கள் இது எல்லாமே குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுப்பார். யாரை நம்புறது நம்பலன்னு தெரியாம ஒரு சூழ்நிலைகள், குழப்பமான சூழ்நிலைகள் வந்து கடந்த நான்கு மாதங்களாக உங்களுக்கு நடந்திருக்கும். இப்ப அந்த எல்லாமே விலகி ஓரளவுக்கு மன திருப்தியை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒன்பதாம் அதிபதி பத்துல இருக்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம். சுக்கிரன் ஆண் வாரிசு பிறக்கிறது, அப்பா சொத்தை அனுபவிப்பது, தந்தை சொத்துக்களை, அதாவது தந்தையினுடைய தொழிலையே எடுத்து நீங்க பண்றது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். நிறைய கோவில் கட்டுறதுக்கு ஒரு வழி கொடுப்பார் இந்த காலகட்டங்கள். உங்க கர்மாவை கழிப்பதற்குண்டான வாய்ப்பையும் கொடுக்கிறார். கோவில் கட்டுறதுக்கு உதவி செய்கிறது, நிறைய வந்து பூஜை சம்பந்தப்பட்ட பொருட்கள் கோயிலுக்கு வாங்கிட்டு போறது, இறைவனுக்கு சமர்ப்பணம் நிறைய விஷயங்கள் பண்றது, இதெல்லாம் நிறைய நடக்க போகுது. செலவுகள், நிறைய செலவுகளும் உண்டு கொஞ்சம். ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதி சனி இரண்டாம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் விரயத்தையும் கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. வெளிநாட்டு வருமானத்தையும் கொடுப்பார் அப்படிங்கிறதும் உண்டு. அடுத்தது புதன் அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதி, அவரும் பாத்தீங்கன்னா ஆறாம் தேதிக்கு மேல பத்தாம் வீட்டுக்கே வந்தாங்க. அஞ்சு குடையவர் பத்துக்கு வந்தா குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, குழந்தைகள் தேவைகள் நல்லா இருக்கும். குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மாசம் தொழில் அருமையா இருக்கும். இந்த எட்டு குடையவர் பத்துக்கு போறப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம தான் தொழில் பண்ணணும் அப்படிங்கிறது விதி உண்டு. ஆனா நீங்க பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண் பண்ணலாமா, இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஏதாவது வந்து நம்ம ஜெயிக்கலாமா, அல்லது போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படியே முடங்கி இருக்குது, அதுக்கு அடுத்தது என்ன பண்றது அப்படிங்கிற நிறைய சிந்தனைகள் யோசனைகள் ஓடிக்கிட்டே இருக்கு. இப்ப உங்களுக்கு அஞ்சு பத்து தொடர்பு ஏற்படுது அப்படின்னாலே பூர்வ உங்களுடைய முற்பிறவியினுடைய ஏதாவது ஒரு பாவ கர்ம மூட்டையை இந்த மாசத்துல கழிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுப்பார். ஏன்னா பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம், அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த கிரகங்கள் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை நிச்சயமாக உங்களுக்கு நன்மைகளையே கொடுக்கும். அடுத்தது ஏழாம் அதிபதியான சூரியன் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் விருச்சிகத்திலையும் அதற்கு மேல பாத்தீங்கன்னா தனுசுக்கு வருவார், பதினொன்றாம் வீட்டு. அப்ப ஏழு கூட பத்துல கேந்திராதிபதி கேந்திரத்தில் கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருந்தால் பெருமாளுடைய அம்சம் உங்களுக்கு இருக்கும். திருமணம் கைக்கூடி வரும். இப்ப பண்ற திருமணம் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒன்னா முன் ஜென்மத்துல கான்டாக்டா இருந்திருப்பாங்க, அல்லது பாத்துட்டீங்கன்னா நீங்க இந்த பிறவியில ஒரே இந்த பிறவியில நானும் என் மனைவியோ கணவரோ ஒரே மாதிரி இருக்கணும், அதாவது அதே மாதிரி இவரே எனக்கு ஏழு ஜென்மத்துக்கும் வரணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாமே இந்த பூர்வ கர்மா மூலமாக வரும். ஏழு பத்து தொடர்புல அந்த அமைப்பெல்லாம் உண்டு. அதுல கூட அஞ்சாம் அதிபதி இருக்கிறதுனால சொல்றேன்.
அப்போ வரன்கள் நல்ல வரனா எதிர்பார்த்த வரனை அமைச்சு கொடுக்கும். முன் ஜென்மத்துல கணவன் மனைவியா கூட நீங்க இருந்திருக்கிறதுக்கும் இதே குழந்தைகள் பிறந்திருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. இப்போ நடக்கக்கூடிய குழந்தைகள், அது இப்ப நடக்கக்கூடிய திருமணம், இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகள், இது எல்லாமே முன் ஜென்மத்தினுடைய ஒரு கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகளுடைய கிரகச்சேர்க்கைகள் அப்படி இருக்கிறதுனால சொல்றேன். அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா கணவன் மூலமா வருமானம், மனைவி மூலமா வருமானம் எல்லாம் பதினஞ்சாம் தேதிக்கு வந்து சூரியன் மூலமாக நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதம் கும்பம் கண்டிப்பாக தொழில் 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 வருமானம் சிந்தனைகள் இதேதான் இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கும். இதை நோக்கி மட்டும் உங்க பயணத்தை செலுத்துங்க, நிச்சயமா அதுல வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அதெல்லாம் உங்க ஜாதக ரீதியா, தசாபுத்திகள் ரீதியாக, கிரகங்கள் ரீதியாக கூட நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அதான இந்த யூடியூப் சேனல் அற்புதமான பல எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சேனலுங்க இது. அதனால் இந்த சேனலை பின்தொடருங்க. பல பல ஆன்மீக தகவல்கள், பயனுள்ள பல பொக்கிஷமான விஷயங்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதை உறுதி செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கட்டும். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த டிசம்பர் மாதங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக முகூர்த்த தினங்கள், டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஆகட்டும், டிசம்பர் எட்டு, டிசம்பர் பத்து, பதினாலு, பதினஞ்சு போன்ற எண்ணற்ற பொக்கிஷமான அற்புதமான நல்ல ஒரு முகூர்த்த தினங்கள் இருக்குது. இதில் இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி, டிசம்பர் பதினேழாம் தேதி ஆகியவைகள் எல்லாமே வந்து சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ தினம் வருகிறது. இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் பதி மூணாம் டிசம்பர் மாதம் மூணாம் தேதி புதன்கிழமை அண்ணாமலையார் தீபம் இருக்குது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா அன்றைக்கு மறுதினம் கார்த்திகை தீபம், நம்மளுடைய இல்லங்கள் தோறும் கார்த்திகை தீபம் கொண்டாடக்கூடியதானது ஒரு பல அற்புதமான பல பொக்கிஷ விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பரணி தீபம்ங்கிறது காலையில் எப்போ இருக்கோ அப்போ தான் வந்து திருவண்ணாமலையில் அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. காலையில் பரணி தீபம், மாலையில் அந்த கார்த்திகை தீபம், இது ரெண்டும் முக்கியமாக இருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி அன்றைய தினம் அன்னைக்கு இருக்குது. மறுநாள் பௌர்ணமிங்கிறது வியாழக்கிழமை நாலாம் தேதி வருதுங்க. அதனால் நம்மளுடைய இல்லங்களிலும் இது வேறு மாதிரியாகவும், அதே மாதிரி திருக்கார்த்திகையை அனுஷ்டிக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவிலில் இருக்கக்கூடியதான தீபம் கொஞ்சம் வேறு விதமாகவும் இந்த வருடம் வருகிறது. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடகர சதுர்த்தி திங்கக்கிழமையில வருது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த சஷ்டி அதை வந்து டிசம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமையில வருதுங்க. அப்புறம் வந்து டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி திங்கக்கிழமையில பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருது. அதே மாதிரி வந்து முன்னாடியே சொன்ன அந்த பதினேழு வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம். அதுக்கு முன்னதாக கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த மார்கழி மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாகவே இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பல பல விரதங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் பல நாட்களாக அனுஷ்டிக்கக்கூடியதாக வருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆடி மாதம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நவராத்திரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் தெய்வ வழிபாட்டுக்கு நவராத்திரிக்கு விரதம் எடுத்து அதெல்லாம் செய்கிறதா சூப்பராக செய்வாங்க. ஆடி மாதம்னா கூழ் கூழ் ஊத்துறதெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக வரும். இதில் வரக்கூடிய மாலை பட்சம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பித்ருபட்சமாக வந்துடும். அதே மாதிரி விநாயகருக்கு பகவானுக்கு உகந்தமான மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சில பல நாட்கள் அவருக்கு உண்டானதெல்லாம் வந்துடும். சிவபெருமானுக்கு உகந்த கேதார கௌரி இருபத்தி ஓரு தினங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாட்கள் வரும். அதே போல் வினா வினா சு முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி வரும் இந்த ஆறு தினங்கள் ஐப்பசி மாதத்தில். அதே மாதிரி கவனிச்சுன்னா கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்துலேருந்து கவனிச்சிங்கன்னா ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை போடுவாங்க. இது மாதிரி பல எண்ணற்ற நல்ல விஷயங்கள் இந்த ஆடி மாசத்துல வருஷ வருது இல்லைங்களா. அந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்பாக மிக முக்கியமானது என்னன்னா கடைசியாக வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது எல்லா தெய்வத்துக்கும் சிறப்பானதுங்க. விநாயகர் பெருமானுக்கு உகந்ததே, முருகப்பெருமானுக்கு உகந்ததே, அதே மாதிரி சிவபெருமானுக்கு உகந்ததே, மகாலட்சுமி தாயாருக்கு, பெண் தெய்வங்கள், பார்வதி அன்னை, கிராம தெய்வதைகளுக்கு உகந்தது, விஷ்ணுவுக்கு உகந்தது. அதே மாதிரி பஜனைகள், மண்டலிகள், அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா சபாக்கள், இது மாதிரியான பல விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதமான பல பல மகோத்சவங்கள்லாம் நடக்கக்கூடியதான அற்புதமான பல செயல்பாடுகள் வரக்கூடியது இந்த மார்கழி மாதத்துல வருதுங்க. அதனால இந்த மார்கழி மாதம் அத்துணை ஹரிஹர தெய்வங்கள் அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்தமான மாதமாக வருது. கூடுதலாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் அதே இதுலேயே இதுலேயே கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு வந்து மாத சிவராத்திரி வருகிறது. அதே மாதிரி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆஞ்சநேயருக்கு உகந்த ஜெயந்தி வருகிறது. அதுக்கு மறுநாள் வந்து மூல நட்சத்திரம் வருது. ஆஞ்சநேயருக்கு உண்டான அந்த அமாவாசை முன்னாடியே வந்துடுது. பெரும்பாலும் நம்ம அமாவாசையை தான் அனுஷ்டிப்போம். ஆனால் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அவருக்கு உகந்தமான நட்சத்திரம் மறுநாள் மூலா நட்சத்திரம் வருகிறது. அதே மாதிரி இந்த டிசம்பர் முப்பதாம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி வருது. அன்றைய தினம் நம்ம கண்ணு முழிச்சு பெருமாளை வணங்கி வந்தோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கலோக பதவிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி இந்த மாதம் அப்படிங்கிறது பல நல்ல விஷயங்களை கொண்ட அற்புதமான மாதமாக இருக்கிறது. இதில் குறிப்பாக உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் என்னங்கிறத தெளிவாக காமிப்போம். எந்த சுவாமியை எப்படி கும்பிடணுங்கிறதையும் காமிப்போம். எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மிக மிக தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. கும்பராசி ஆகியவங்களுக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதத்திற்கான பலனை கவனிப்போங்க. கும்பராசிக்கு கேட்டிங்கன்னா இந்த மாதம் ஒரு குதூகலமான மாதமாக வருது.
என்னங்க கும்பத்துக்கு பதிலாக கூ குதூகலம் கூ ரெண்டும் ஒன்றா இருக்குன்னு அடிச்சு விட்றீங்களான்னு நினைக்காதீங்க. எதற்காக சொல்கிறேங்கிறத கவனிங்க. அதாவது லாபஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஸ்தானம். அதற்கு பதினோராம் இடம், அதுதான் லாபஸ்தானம்னு பேர். கும்பத்திற்கு பதினோராம் இடத்துல எல்லா கிரகத்தினுடைய சேர்க்கை உருவாகுது. இந்த லாபஸ்தானம் வலிமையாகுது. லாபஸ்தானங்கள் எப்பெல்லாம் வலிமையாகுதோ அப்போல்லாம் நம்மளுடைய அபிலாசைகள் பூர்த்தியாகும், வெற்றிகள் கிடைக்கும், குதூகலமான சந்தோஷங்கள் ஏற்படும், பல எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும். அதுக்கெல்லாம் பதினோராம் பாவம் வலிமையாக இருக்கணும். இப்போது கல்யாணம் ஆகணும் அப்படின்னா அதற்கு இந்த ஏழாம் பாவம் பதினோராம் பாவத்தினுடைய தசாபுத்தி காலம், அதில் அதனுடைய உபநட்சத்திரம் உபநட்சத்திரம் வென்ற நட்சத்திராதிபதி அதனுடைய தசாபுத்தி காலம். குழந்தை பாக்கியம் பிறக்கணும்னா அஞ்சு பதினொன்றுக்கான தசாபுத்தி அல்லது அவனுடைய உபநட்சத்திரம் உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திராதிபதியுடைய தசாபுத்தி காலம். அது மாதிரி ஒரு வீடு வாங்கணும்னா நாலு பதினொன்று. இது மாதிரி எந்த விஷயத்துடனுடன் அந்த பதினொன்றாம் பாவம் சேரும். பதினொன்றாம் பாவம் சேராமல் நம்மளுடைய வெற்றி, நம்மளோட ஆசைகள் பூர்த்தி அடைவது, நம்மளுடைய இஷ்டபோகங்கள் சித்தியாவது இருக்காது. நல்லா கவனிங்க, பதினொன்றாம் பாவம் மிக மிக முக்கியம். எதுவாக இருந்தாலும் முக்கியம். சாதாரண ஒரு ரேஸில் வெற்றி பெறனாலும் முக்கியம், பெரிய தேர்தலில் வெற்றி பெறணுனாலும் பதினோராம் பாவம் முக்கியம். ரெண்டுக்குமே பதினொன்றாம் பாவம் மிக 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 அவசியங்க. அப்போது இந்த மாதம் இந்த பதினொன்றாம் பாவத்தில் அநேக கிரகங்கள் ஒன்றும் அப்படியே வந்து உட்காந்து குவிஞ்சு அவங்களுடைய சக்திகளை குவிச்சு உங்களுக்கு அப்படியே பலனை அப்படியே சார எசன்ஸாக கொடுக்குது. அப்புறம் கும்பராசிக்காரங்களுக்கு கேட்கணுமா, அமோக வளர்ச்சிகள் உண்டு. எந்த மாதிரியான முதல்ல கவனிச்சிங்கன்னா சூரிய பகவான் கும்பராசிக்கு ஏழாம் அதிபதி பதினொன்றில் வரார். கலத்திரஸ்தானாதிபதி பதினொன்றில் வந்தால் வாழ்க்கை துணைவரால் பல நன்மைகள் உங்களுக்கு உண்டு. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய சகோதர ஸ்தானாதிபதி, தைரிய ஸ்தானாதிபதி, உங்களுடைய ஜீவன ஸ்தானாதிபதியும் அவர் தான். அப்போது ரெண்டு பாவம் இந்த இடத்துல உங்களுக்கு வேலை செய்யுது. அடுத்தது சுக்கிர பகவான் உங்களுடைய சுகஸ்தானாதிபதியும் சுக்கிர பகவான் தான். அதே சுக்கிர பகவான் தான் உங்களுடைய பாக்கிய ஸ்தானாதிபதி. அப்போது அவர் ரெண்டு பாவத்துக்கான வேலை செய்கிறார். கும்பராசிக்கு அடுத்தது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் உங்களுடைய ஆயுள் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் அவர் பதினொன்று. ஏழு பாவத்திற்கு அடிப்படையாக கொண்ட முக்கிய கிரகங்கள் பதினொன்னுல சேருதுங்க. இப்போ கேட்கணுமா, இந்த மா இந்த மா டிசம்பர் மாதம் அமோக வளர்ச்சிகள் ஏற்பட போகுது. கும்பராசிக்காரங்களை கொடிகட்டி பறக்க போகிறாங்க. பல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய காலத்தில் இந்த குரு பகவானுடைய பார்வையும் சனி பகவானுக்கு கிடைக்கிறதுனால உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கும் அந்த சனியினுடைய குருவினுடைய பார்வையிற்கு சனியினுடைய வீரியத்தை குறைக்குது.
இந்த சொன்ன பாருங்க, பதினொன்றாம் பாவத்தில் இத்தனை ஏழு பாவத்துக்கு உண்டான அடிப்படை அதில் இருக்குன்னு. அந்த இடத்திற்கு குரு பகவான் லாபஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதியினுடைய நேரடி பார்வையான ஏழாம் பார்வையும் கிடைக்குது. இதில் வந்து இன்னொரு முக்கியம் என்னன்னா, ஐந்தாம் இடத்திற்கு உடையவர் புத பகவான், அவர் ஏழாம் பாவத்தில், அதாவது பதினொன்றாம் பாவத்தில் பதினொன்றாம் அதிபதி குரு அவர் வந்து ஐந்தாம் இடத்துல. இந்த பரிவர்த்தனா யோகமும் கூடுதல் பலனை தருது. அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு தொட்டது துவங்கும், அமோக வளர்ச்சிகள் உண்டு. கையில் வந்து பொருளாதாரங்கள் வளர்ச்சியாகும், பணங்காசுகளுடைய புழக்கம் அதிகரிக்கும், கடன் சுமைகள் வெகுவாக குறையும். அது மாதிரி பல நல்ல விஷயங்கள், நல்ல முன்னேற்றங்கள், நல்ல விஷயத்தில் முதலீடு செய்வது, ஜீவனஸ்தானம் வலிமையாகுது, உயர் பதவிகள் கிடைக்குது போன்ற எண்ணற்ற நன்மைகள் கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் முக்கியமாக விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி விநாயகருக்கு சொந்தமான விநாயகர் சதுர்த்தி வருது. சங்கடகர சதுர்த்தியில் பழங்கள், தேன் இதை கொண்டு அவருக்கு படையல் செஞ்சு அல்லது பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணுங்க. அவருக்கு பிடித்தமான பக்ஷணங்கள், போஜனங்கள், அவருக்கு உகந்தமான கொழுக்கட்டை போன்ற பல நல்ல விஷயங்களை படைச்சி வந்தீங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக.
உலகெங்கும் இருக்கும் Aksara Annamalai நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு டிசம்பர் மாத பலன்கள். டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் தன்னுடைய அதிசார பயணம் முடிந்து இயல்பு நிலைக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி விருச்சிக ராசிக்கு பயணிக்க போறார். அடுத்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியனாகப்பட்டவர் பதினாறாம் தேதி டிசம்பர் மாசம் தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அடுத்து செவ்வாயாகப்பட்டவர் எட்டாம் தேதி டிசம்பர் மாசம் தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இந்த ராசியில இருக்கக்கூடிய, அதாவது இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவர் அந்த இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் அந்த தனு ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். அதனால இந்த மாதம் தனு ராசியில மூன்று கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்க போகுது. அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ர தன்மை முடிந்து இயல்பு நிலையில தான் இருக்க போறார். இந்த மாதிரியாக கிரகங்கள் இந்த மாதம் வருடத்தின் இறுதியில இருக்கும்போது என்னென்ன மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் வரப்போகுது. இந்த சேனலை நீங்க முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ராசியினுடைய பலன்கள் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றத்தை தருவதற்காக கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு தன்மைகள் பெரிய அளவுக்கு பாசிட்டிவா இல்லை அப்படின்ற பட்சத்துல நம்ம அதுல இருக்கக்கூடிய சிறிய ஒரு தெய்வ வழிபாடு சொல்லியிருப்போம். அந்த தெய்வ வழிபாடை பிரார்த்தனை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கோச்சார கிரகங்களும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த வருடத்தின் இறுதியில இருக்க போது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க.
கும்ப ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலே ராகு பகவான் இரண்டாம் இடத்துல அந்த சனி இயல்பு நிலையில இருக்கிறார். உங்களுடைய ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். இதனால இந்த கும்பராசி என்பர்களுக்கு நிறைய பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களுக்கு மேலாக அந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துல எல்லாம் இருக்கிறாரு. அப்பெல்லாம் நிவர்த்தி செய்யாத இந்த குரு பகவான் இப்ப எப்படி நிவர்த்தி செய்வாரு அப்படின்ற மாதிரியான சில கேள்விகள் இருக்கும். இந்த கும்ப ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் அவர்களினுடைய வேலை சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தருணம். வேலை இல்லாமல் ஆறு மாதமாக தவித்து கொண்டிருக்கின்ற இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வேலை ரீதியான சில உயர் அதிகாரிகளின் தொந்தரவுகள் இருந்தாலும் அதிலிருந்து நிவர்த்தி ஆகி உங்களுக்கு ஒரு பதவி, ப்ரமோஷன்ஸ், அடுத்து வருமான உயர்வு, இது எல்லாத்தையுமே பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த கும்பராசி என்பர்கள் தன்னுடைய ஆஹ் வேலையில ஒரு இடமாற்றம் செய்யணும் விருப்பப்படுறவங்க தாராளமாக அதற்குண்டான முயற்சிகள்ல ஈடுபடலாம். ஈடுபட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்ட ஒரு ப நகர்வு அப்படின்றது ஒரு வளர்ச்சி பாதையாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த கும்பராசி என்பர்களுக்கு அந்த குருவினுடைய பார்வையும் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் நிறைய விஷயங்கள்ல முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். கடந்த காலத்துல தொழிலுக்காக சில முயற்சிகளை பண்ணியிருப்பீங்க, புதிய தொழில் தொடங்குவதற்கு. அதுல எல்லாமே தோல்விகள் இருந்தாலும் கூட இந்த மாதத்துல இருந்து அந்த புதிய தொழில் முயற்சிகள்ல நல்ல ஒரு வளர்ச்சிகளும் அந்த முயற்சிக்கேற்ற ஒரு வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. இந்த காலகட்டம் ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள், லாயர்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா அட்வொகேட்ஸ், டாக்டர்ஸ், இந்த மாதிரியாக ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள் அவர்களினுடைய துறையில நல்ல ஒரு சிறந்து விளங்குவதற்கு உண்டான ஒரு தருணம், நல்ல ஒரு விருதுகள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த கும்பராசி என்பர்கள் தன்னுடைய அந்த துறையில நல்ல ஒரு ஃபேமஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பும் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கு உண்டான ஒரு நேரமாகவும் இருக்க போது. கன்சல்டன்சி துறை சார்ந்த தொழில்ல இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய துறை சார்ந்து, அதாவது சர்வீஸ் ஓரியன்ட் தொழில்ல பாத்தீங்கன்னா நிறைய ஒரு வளர்ச்சிகள், அடுத்து வருமானங்கள், உங்களுடைய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த கும்பராசி என்பர்கள் இந்த காலகட்டம் அவர்களில் அவர்களினுடைய ரீட்டைல் ஷாப் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல லாபங்களை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஏன்னா பதினோராம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மூன்று கிரகங்களும் சஞ்சாரம் செய்யறதுனால அந்த சூரியனாகப்பட்டவர் உங்களுடைய களத்திராதிபதி, அவர் பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால அந்த துறை, அதாவது பிசினஸ் சம்பந்தப்பட்ட ரீட்டைல் ஷாப் பிசினஸ் சம்பந்தப்பட்ட ஒரு வளர்ச்சிகளும் அடுத்து பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட தொழில் வளர்ச்சிகளும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த இடத்துல எல்லாம் இவர்கள் அதிகமாக ஒரு லாபத்தை சம்பாதித்து அந்த லாபத்தின் மூலமாக நிறைய கடன்களை அடைப்பதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும்.
இந்த கும்பராசி என்பர்கள் இயற்கையாகவே பாத்தீங்கன்னா ரொம்ப மிருதுவான ஒரு குணமுடையவர்கள். எந்த ஒரு விஷயங்களையும் பிரச்சனைகள் வந்தாலும் அதை தனக்குள்ளேயே வச்சு அதுல இருந்து வெளியில யார்கிட்டையும் சொல்லாம அதனால மற்றவர்களும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற மாதிரியாக ரொம்ப மிருதுவான ஒரு குணம் உடையவர்கள். அவர்களுக்கு இந்த மாதம் இன்னும் ஒரு புத்துணர்ச்சியாக நீங்க எந்த அளவுக்கு பொறுமையாக சில இடத்துல இருந்தீங்களோ அந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த ராசி என்பர்களுக்கு. பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த மூன்று கிரகங்களையும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் அப்படின்றது மிக பெரிய அளவுல இருக்கும். திருமண வரன்கள் சார்ந்த சில பிரச்சனைகள் கடந்த காலத்துல இருந்திருக்கும். அதாவது திருமண வரன்கள் அப்படின்ற போது வரன்கள் வந்து தட்டி போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இருந்திருக்கும். அடுத்து கல்யாண டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அடுத்து அது கடைசி நேரத்துல நின்று போகிறதுக்கு உண்டான ஒரு தருணம்லாம் இருந்திருக்கும். இந்த மாதிரியாக அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மிகப்பெரிய ஒரு தடைகளை வரன்கள் பாக்குறதுல கொடுத்திருக்கிறார். அதிலிருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அவர்களினுடைய வேலையிலையும் தொழிலையும் ரொம்ப கவனத்தோட இருக்கணும். ஏன்னா ராகு ராசியின் மீது சஞ்சாரம் செய்யறதுனால வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல சில தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம ரொம்ப சாஃப்டா, அதாவது வேலையிலையும் எந்த விதமான ஒரு குழப்பமும் இல்லாமல் ரொம்ப மிருதுவான முறையில போயிட்டு இருந்த நிறைய நபர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் மன ரீதியாக வரும். அந்த மன ரீதியான குழப்பம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் வேலை மாற்றம் செய்யக்கூடிய அளவுக்கு சில தொந்தரவுகளையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால வேலையில ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்து தொழில் ரீதியாக அங்க தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு அங்க தொழில் ரீதியான யார்கிட்டையும் கடன் கொடுக்கறது வாங்குறது இதெல்லாம் செய்யக்கூடாது. செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனையில மாட்டிக்க கொள்ளக்கூடிய நேரமாக இருக்கும். குடும்பம் சார்ந்த வழக்குகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை சீக்கிரமா முடிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள்ல ஈடுபடணும். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறதுனால இந்த கும்பராசி என்பர்கள் அந்த மாதிரியான வழக்குகள்ல இருந்து வெளிவருவதற்கு உண்டான சில முயற்சிகள்ல ஈடுபடணும். இந்த காலகட்டம் இந்த கும்பராசி என்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க அந்த சரபேஸ்வரர் வழிபாடு பண்றது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை அல்லது சனிக்கிழமை பண்ணுங்க கும்பராசி என்பர்கள். அந்த சரபேஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத வியாதிகளையும் தீராத கடன்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். நீங்க செய்ய வேண்டிய தானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஆஹ் கும்பராசி என்பர்கள் நீங்க ஆஹ் தண்ணிய தானமா கொடுக்கலாம். அதாவது ஏதாவது ஒரு பொது இடங்கள்ல தண்ணி வச்சு எல்லாரும் எடுத்துட்டு குடிக்கிற மாதிரியாக அந்த நீர் தானம் அப்படின்றது பண்ணலாம். இல்ல மரக்கன்றுகளை நட்டு நீங்க தானம் செய்யலாம். மரக்கன்றுகளை ஏதாவது ஒரு இடத்துல வச்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு அது வளர வளர உங்களுடைய வாழ்க்கையும் வளர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.